மனைப்பிரிவு ஒப்புதல், ஃப்ரெஷ் லேஅவுட்டு. இப்போ கணவர் பெயரில் வந்து உதாரணத்துக்கு வந்து செல்வகுமாருங்கிறவர் வந்து அவர் பேரில் வந்து ஒரு ஏக்கர் சொத்து வச்சுருக்காரு. அந்த சொத்து வந்து இப்போ அவசர தேவைக்காக வேண்டி வந்து அதை விற்க வேண்டிய சூழ்நிலை. ஊரில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஏதோ ஒரு மாவட்டத்தில் வந்து அவருக்கு வந்து சொத்து இருக்குது. அவர் வந்து துபாயில் வேலை பார்க்குறாரு. இப்போ அவர் வந்து வந்து அந்த சொத்தை வந்து நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் அனுமதி பெற்று விற்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து பிளாட்டுகளை ஃபுல்லாக ஒவ்வொருத்தருக்கும் வந்து விற்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் இல்லை. ஏன்னா அவர் வேலைப்பளு காலமாக துபாயிலே இருக்கார், அவரால் வர முடியாது. சரி, இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா அவருடைய மனைவி பெயரில் தாராளமாக அங்கே இருக்கிற எம்பசிலையோ இல்லை வந்து அவர் அங்கே இருக்கக்கூடிய வந்து ரோட்டரி பப்ளிக்னு எப்படி நம்ம இதில் நோட்டரி பப்ளிக், அங்கே ஒரு அட்வொகேட்ஸ், ரிஜிஸ்டர்டு அட்வொகேட்ஸ் இருப்பாங்க. அவங்கள அணுகி அந்த பவர் டாக்குமெண்ட்டு, அதிகார ஆவணம், இந்த மாதிரி வந்து இந்த சொத்துக்கு வந்து என் மனைவி வந்து தாராளமாக வந்து நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் அனுமதி பெறலாம். அவங்க வந்து ரோட் பேட்டர்ன், அதாவது சாலை மாதிரி வரைபடம் சம்மந்தப்பட்ட சார் பதிவு அலுவலகத்தில் எழுதி கொடுக்கலாம், பதிஞ்சு கொடுக்கலாம், உள்ளாட்சிக்கு தானம் கொடுக்கலாம், மின்சார வாரியத்துக்கு தானம் கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து ஒப்புதல் பெறப்பட்ட பிறகு வந்து அந்த பிளாட்டுகளை ஃபுல்லாக வேற ஒருவருக்கு வந்து கிரயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சீல்டு பண்ண அந்த கவர் வந்து அப்படியே சீல்டு பண்ணி இங்கே வந்து அவருடைய மனைவி பெயருக்கு அவர் அட்ரஸுக்கு அமுச்சு விட்டுட்டு அவர் சம்மந்தப்பட்ட சார் பதிவு அலுவலகத்தில் கொண்டு போய் கொடுக்கணும். கவரை வந்து சார் பதிவு அலுவலகத்தில் அவருக்கு முன்னாடி அதை ஓப்பன் பண்ணி கொடுத்துடணும். ப்ளஸ் அந்த லெட்டரை வச்சுக்கிட்டு வந்து நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் நம்ம தாராளமாக அவங்க மனைவி பெயர்லேயே வந்து அனுமதி பெறுவதற்கு நம்ம தாராளமாக விண்ணப்பம் அளிக்கலாம்.